மறுபடியும் வணக்கம். யார் மீதும் குற்றம் இல்லை. உளநல மருத்துவர் என்னை மிகவும் பக்குவமாகவே அணுகிக் கொண்டிருந்தார். ஆரம்பத்தில் எனக்கு மிகவும் தயக்கமாகவே இருந்தது. ஆனால் அவரது அணுகுமுறை மென்மையான மயிலிறகால் வருடுவது போல மனதுக்கு இதமாக இருந்தது. மருத்துவர் மீது எனக்கு முழு நம்பிக்கையும் பிறந்தது. எனது முட்டாள்தனத்தை எண்ணி வருந்தினேன். நாலு நாட்களாக எனது பெற்றோர் பட்ட பாட்டை எண்ணிய போது எனக்கு மீண்டும் என் மீது வெறுப்பே வந்தது. என்னை பற்றிய கவலையை விட சட்டமும் சமூகமும் அவர்களை வதைத்தெடுத்தன. கேள்விகளுக்கு மேல் கேள்விகளாக துளைத்தெடுத்தார்கள். எனது சகோதரர்கள் பேயறைந்தது போல காணப்பட்டார்கள். நான் தப்பிவிட்டேன் என்பதில் பெரும் மகிழ்ச்சி கொண்டு என் சிநேகிதர்கள் ஆரவாரமாக ஓடித்திருந்தார்கள். எனக்கு யாரிடமும் முகம் கொடுக்க கூச்சமாக இருந்தது. ஏன் அம்மா இப்படி செய்தாய் என்று என்னை அம்மாவின் கருணை சுரக்கும் பார்வை என்னை வதை செய்தது. அப்பாவின் தலை கவிழ்ந்தே இருந்தது. இடையிடையே என்னை நோக்கி தலையை நிமித்தினார். ஓம், தப்பிவிட்டேன். இப்போது நான் தொடர்ச்சியாக மனநல மனநல மருத்துவரை சந்திக்க வேண்டியிருந்தது. மனநல மருத்துவர் என்ற சொல் என் பெற்றோருக்கு வேண்டாத ஒரு பயமுறுத்தும் சொல்லாகவே இருந்தது. அவர்கள் என்னை மனநல மருத்துவரிடம் அழைத்து செல்லும் போது அயலவர்களுக்கு தேவையற்ற பொய்களை சொன்னார்கள். எனது தம்பி தங்கைகளுக்கும் கூட. அம்மா, இது ஒன்றும் சிக்கலான இடம் அல்ல. மனநல மருத்துவர் என்பவர் நல்லதோர் ஆலோசகர், எங்கள் ஒவ்வொருவருக்கும் அவசியமானவர். நான் மன அழுத்தத்தில் தவிக்கும் ஆரம்ப கட்டத்தில் இவ்வாறான ஒரு மருத்துவரை அணுகியிருந்தால் எனக்கு இந்நிலை ஏற்பட்டிராது. நான் அவர்களுக்கு புரிய வைக்க முயன்று தோற்றுப்போனேன். மருத்துவருடனான உரையாடல் எனக்கு அமைதியை தந்தது, மகிழ்ச்சியை தந்தது. நான் ஆர்வத்துடன் அவருடன் உரையாடத் தொடங்கியிருந்தேன்.
சினி, நீங்கள் மிகவும் புத்தி கூர்மையான பெண். ஏன் நீங்கள் இவ்வாறான ஒரு முடிவுக்கு வந்தீர்கள்?
மருத்துவர் கேட்டபோது எனக்கு உடனடியாக பதில் சொல்ல சிரமமாக இருந்தது. ஆனால் வெட்கம் தவிர்த்து அவர் முகம் பார்த்து சிரிக்கும் அளவுக்கு என்னை சாதாரண நிலைக்கு அவர் கொண்டு வந்திருந்தார்.
பரீட்சையில் சித்தியடையவில்லையே என்ற கவலை உங்களுக்கு கடுமையாக தாக்கியதா?
ஆம், நான் அதை இல்லை என்று சொல்ல முடியாது. தோல்வி என்னை விட என் குடும்பத்தவரை பெரிதும் பாதிக்கும் என்று அஞ்சினேன்.
நீங்கள் அவ்விதம் அஞ்சியதற்கான காரணம் என்ன?
தோல்வி எங்களுக்கு பழக்கப்படாத ஒன்று. எங்கள் சமூக மனநிலை வெற்றிகளை அபாரமாக கொண்டாடி மகிழ்ந்தது. இது தோல்விகளின் மீதான அச்சத்தை எங்களுக்குள் ஆழமாக விதைத்துக் கொண்டிருந்தது. சிறு வயதிலிருந்தே தோல்விகள் என்றால் எங்களை அறியாமலே எங்களுக்கு ஒருவித பயம் ஊடுருவியிருந்தது. எங்கள் குடும்பம் பொருளாதாரத்தில் திருப்தியாக இருந்ததில்லை. அப்பாவின் ஒரே வருமானத்தில் தான் எங்கள் குடும்பம் நகர வேண்டியிருந்தது. அடிப்படை சம்பளத்தோடு அப்பா நிறைய போராடி கொண்டிருந்தார். உண்மையில் இந்த சம்பள இந்த சம்பளத்தோடும் இந்த நாட்டின் அரச உதவிகளோடும் நாங்கள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் எங்கள் உறவினர்கள் மற்றும் வசதியானவர்களோடு ஒப்பிட்டு நாங்கள் போட்டி போட்டு வாழ வேண்டியிருந்தது.
உங்களை யாராவது நிர்பந்தித்தார்களா?
இல்லை, எங்கள் அறியாமையால் நாங்களாகவே எங்களை நிர்பந்தத்திற்கு உட்படுத்திக் கொண்டோம். எங்களிடமிருந்து நாங்கள் கழற்றிவிட வேண்டிய பக்கங்கள் இவை. ஆனாலும் முடியவில்லை. உனக்குமா முடியவில்லை என்பது போல மருத்துவர் ஆச்சரியமாக என்னை பார்த்தார். பிள்ளை, நாங்கள் தான் இப்படியா போனோம், நீங்களாவது படிச்சு முன்னுக்கு வர வேணும், நீங்கள் முன்னுக்கு வார நிலைதான் எங்கட சந்தோஷமே அடங்கியிருக்கு என்று சிறு வயதிலிருந்தே எங்கள் பெற்றோர்கள் எங்களை கெஞ்சிக் கொண்டிருந்தார்கள். அப்பா சில வேளைகளில் கொஞ்சம் குடித்திருப்பார். குடித்திருக்கும் தருணங்களில் என்னை கட்டி அணைத்து அழுவார், கெஞ்சுவார். அவரை பார்க்க பாவமாக இருக்கும். நாங்கள் எங்கள் பெற்றோருக்காகவே படிக்கத் தொடங்கினோம். அவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதே என் வாழ்வின் இலட்சியமாக இருந்தது. மருத்துவர் வைத்தகன் வாங்காது என்னை ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டிருந்தார். நான் அவரை சுயநினைவுக்கு கொண்டு வர வேண்டியிருந்தது. டாக்டர் என்று சிரித்தேன். அவரும் சிரித்தார்.
உங்களுக்கு நண்பர்கள் இல்லையா?
என்ற ஒரு அடுத்த கேள்வியை மருத்துவர் தூக்கி போட்டார். இருக்கிறார்கள். எங்களது பாடசாலை நண்பர்களுடன் நெருக்கமாவது எனக்கு சிரமமாக இருந்தது.
ஏன் உங்களுக்கு சிரமமாக இருக்கிறது?
அவர்களுடைய வாழ்க்கை முறை எங்களை விட மாறுபட்டது. வேற்றினத்தவர்களை நாங்கள் நண்பர்களாக கொண்டிருப்பது எங்கள் பெற்றோருக்கு பெருமையாக இருந்தாலும் மிகுந்த எச்சரிக்கையாக இருந்தார்கள். மேலை தேச கலாச்சாரம் நல்லதல்ல என்ற அச்சம் அவர்களிடம் நிலவியது. மருத்துவர் மீண்டும் ஆச்சரியத்தின் எல்லைக்கு போனார். நான் தொடர்ந்தேன். மேலை தேச கலாச்சாரம் வெளிப்படையானதாகவும் நாங்கள் போலிகளாக வாழ்வதாகவே எனக்கு பட்டது. இன்னொரு கலாச்சார சூழலுக்குள் வாழ்ந்து கொண்டு எங்களை திணிப்பது எனக்கு ஏற்புடையதாயில்லை. எங்களை அறியாமலே எங்கள் பெற்றோரின் கட்டுக்குள் நாங்கள் வீழ்ந்தோம் அல்லது திணறினோம்.
உங்கள் கல்வித்துறை உங்கள் விருப்ப தேர்வா அல்லது
என்று மருத்துவர் கேள்வியை முடிக்க முடியாது இழுத்த போது எனக்கும் பதில் சிக்கலாகத்தான் இருந்தது. நேரடியாகவே பதில் சொல்வதென்றால் என்னுடைய தேர்வுதான். ஆழமாக யோசித்து பார்த்தால் அது உண்மையானதல்ல. தொடர் சந்திப்புகளில் மருத்துவருக்கு அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி அளித்துக் கொண்டிருந்தேன். நான் இப்போது உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருப்பது போல எங்கள் உரையாடல் ஒரு நேர்முக பரீட்சை போன்று அமையவில்லை. பல்வேறு விடயங்களை பேசினோம். அடிக்கடி என்னை சிரிப்பு மூட்டுவதில் மருத்துவர் குறியாக இருந்தார். எங்கள் சமூகம் மனநலம் பற்றி நிறையவே அக்கறை கொள்ள வேண்டும். இந்த துறை மட்டுமே எங்களை மேம்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை என்னுள் துளிர்த்தது. நிறைந்த மனநல ஆலோச ஆலோச ஆலோசகர்கள் உற்பத்தி செய்ய வேண்டியது காலத்தின் கட்டாயம்.
ஆம், உங்கள் கல்வி தேர்வு பற்றி சொல்லுங்கள்
என்று மருத்துவர் மீண்டும் நினைவுபடுத்தினார். எனக்கு இயல்பிலேயே இசையில் ஆர்வம் இருந்தது. உண்மையில் இசைத்துறையையே நான் தேர்வு செய்திருக்க வேண்டும். இசைத்துறை கல்வி எனக்கு சுமையாக இருக்காது. என் கல்வியை நான் அனுபவித்து தேறியிருப்பேன்.
அப்போ ஏன் வேறு துறையை தேர்வு செய்தீர்கள்?
ஓம் டாக்டர், அவசரப்படாதீர்கள். என்னிடம் சொல்வதற்கு நிறைய விடயங்கள் இருக்கின்றன. போதாதற்கு நீங்கள் என் மூளையை, என் சிந்தனையை இன்னும் அகழித்து விட்டிருக்கிறீர்கள். என்ன என்ற போது மருத்துவர் சிரித்தார். எங்கள் பெற்றோர்களுக்கு மருத்துவர், பொறியியலாளர் என்ற இரு துறைகள் மட்டுமே பொதுவாக தெரிந்திருந்தன. இத்துறைகள் இத்துறைகள் தான் பொருளீட்ட பொருளீட்டக்கூடியன, இத்துறைகள் தான் சமூக அந்தஸ்துக்குரியன என்று அவர்கள் நம்பினார்கள். இன்னும் நம்பி கொண்டிருக்கிறார்கள். இந்த வளர்ந்த நாடுகளின் அறிவு பரம்பல் பற்றி அவர்கள் அறிந்திருக்கவில்லை. மருத்துவர் பார்வையை கூர்மையாக்கி என்னை பார்த்தார். அந்த பார்வையில் அவர்களுக்குத்தான் புரியவில்லை, உனக்குமா என்ற கேள்வி தொக்கி நின்றது. அவசரப்படாதீர்கள் டாக்டர் என்று சைகையால் அவரை நிறுத்திவிட்டு தொடர்ந்தேன். சிறுவயதிலிருந்தே எங்கள் தேர்வுகள் எங்கள் பெற்றோரால், எங்கள் உறவுகளால் எங்கள் தலைக்குள் விதிக்கப்பட்டு விதைக்கப்பட்டு விட்டன. எங்களை அறியாமலே பெற்றோரின் விருப்பங்களே எங்கள் விருப்பங்களாக மாறிக்கொண்டிருந்தன. மருத்துவர் எழுந்து சற்று காலாறிக் கொண்டிருந்தார். அவர் புகைப்பிடிப்பவராக இருந்திருந்தால் ஒரு நீண்ட புகையை உள்ளிழுத்து வெளித்தள்ளியிருப்பார். ஓ டாக்டர், இன்னொன்றையும் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று அவர் சிந்தனையை இடைமறித்தேன். அவர் சடுதியாக நின்றபடியே தன் காதை கூர்மைப்படுத்தினார். எங்கள் பரீட்சை காலங்கள் கொடுமையானவை. பரீட்சை எழுதும் போதும் முடிவுகளுக்காக காத்திருக்கும் போதும் நாங்கள் செத்து பிழைத்தோம். தோல்விகள் எங்களை விட எங்கள் பெற்றோர்களை அதி பெற்றோர்களையே அதிகமாக பாதித்தன. அவர்கள் சோர்ந்து துவண்டார்கள். அவர்களது உறவுகள், நட்புகள் அவர்களை சோர வைத்தார்கள். அந்த கணங்களில் அவர்களுடைய முகங்களை எங்களை எங்களால் பார்க்க முடியாதிருந்தன. உன்னை நம்பினோம், எங்களை ஏமாற்றி விட்டாயே என்பது போல இருக்கும் அந்த பார்வை.
உங்கள் பெற்றோர் உங்களுக்கு அடிப்பார்களா?
இல்லை, ஒருபோதும் அடிக்க மாட்டார்கள். ஆனால் அதைவிட அவர்கள் அடித்தே இருக்கலாம். எங்கள் பெற்றோர் மிகவும் நல்லவர்கள், பாசம் மிக்கவர்கள். அவர்கள் அறியாமையினால் தவறிழைத்திருக்கிறார்கள் என்று நான் சொல்லிக் கொண்டிருந்த போது என் தொண்டை அடைத்தது. கண்களில் இருந்து நீர் உருகிக் கொண்டிருந்தது. நன்றி.
நன்றி. இந்த.